Shivams Eye Academy. எங்கள் கனவு உங்களின் அரசு வேலை.
July 12 TNPSC Group 4 தேர்வு எழுதும் மாணவர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வகுப்பில் Group 4 தேர்வு எழுதும் மாணவர்கள் தெரிந்து வைத்து கொள்ள வேண்டிய மிக முக்கிய 5 விஷயங்களை நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இந்த 5 விஷயங்கள் தெரியாமல் நீங்கள் எக்ஸாம் ஹாலுக்குள்ளே போகக்கூடாது. இந்த விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டால் மட்டும்தான் நீங்கள் எக்ஸாம் எழுதுவது மிக சுலபமாக இருக்கும். ஏன்னா பல்வேறு மாற்றங்கள் TNPSC தரப்பிலிருந்து அறிவிக்கப்பட்டிருந்தது. அந்த மாற்றங்களை தெரிஞ்சுக்காம நீங்கள் எக்ஸாம் ஹாலுக்குள்ளே போனீங்கன்னா நீங்கள் தவறு செய்வதற்கான வாய்ப்புகள் பார்த்திங்கன்னா மிக அதிகமாக இருக்கிறது. எனவே TNPSC தேர்வாணையம் மாற்றம் செய்யப்பட்ட பல மிக முக்கிய தகவல்களோடு நீங்கள் கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டிய தகவல்களையும் சேர்த்து உங்களுக்கு இந்த பதிவாக கொடுத்துருக்கிறேன். இதில் இருக்கக்கூடிய ஒரு தகவலை நீங்கள் மிஸ் பண்ணாலும் நீங்கள் தவறு செய்வதற்கான வாய்ப்பு மிக மிக அதிகம். எனவே நான் குறிப்பிடுகின்ற தவறை மட்டும் நீங்கள் பண்ணிடவே கூடாது. முதல் விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மாற்றம் செய்யப்பட்ட ஹால் டிக்கெட். ஹால் டிக்கெட்டில் பல்வேறு மாற்றங்கள் TNPSC தரப்பிலிருந்து செய்யப்பட்டிருக்கிறது. என்னென்ன மாற்றங்கள் செய்யப்பட்டிருக்கு, நம்முடைய ஹால் டிக்கெட்டில் என்னென்ன தகவல்களை பார்த்து நம்ம செக் செய்யணும் என்ற விஷயங்களை இப்போ நான் உங்களுக்கு முதல்ல சொல்லிடுறேன். நீங்கள் ஹால் டிக்கெட்டை ஃபஸ்ட்டு டவுன்லோட் பண்ணிவிடுங்க. டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் எடுத்து வச்சுங்க. பிரிண்ட் எடுத்த உடனே நீங்கள் பார்க்க வேண்டியது உங்களுடைய ஃபோட்டோ இந்த இடத்துல தெளிவாக இருக்க வேண்டும். ஃபோட்டோ தெளிவாக இல்லைன்னா உடனே அதற்குரிய நடவடிக்கை நீங்கள் எடுக்கணும். எனவே உங்களுடைய ஃபோட்டோவை முதல்ல தெளிவாக இருக்கான்னு பாருங்கள். உங்களுடைய கையெழுத்து கீழே தெளிவாக இருக்கான்னு பார்த்துங்க. அதற்கு பிறகு என்ன செய்யணும்னா, உங்களுடைய பெயர் நீங்கள் அப்ளிகேஷனில் என்ட்ரு செஞ்ச மாதிரி சரியாக இருக்கான்னு பார்க்கணும். ஏன்னா இந்த பெயர் தான் உங்களுக்கு OMRலையும் வரும். உங்களுடைய பதிவெண்ணும் சரியாக இருக்கிறதா என்று பார்த்து கொள்ள வேண்டும். உங்களுடைய தந்தையின் பெயர் பார்த்து கொள்ள வேண்டும். நீங்கள் தேர்வு எழுதக்கூடிய மையத்தின் விஷயம் இந்த இடத்துல இருக்கும். அந்த மையத்தினுடைய தகவலை விரிவாக நீங்கள் பார்க்கணும். உங்களுடைய ஹால் நம்பர் செக் பண்ணலாம். நீங்கள் தேர்வு எழுதும் மையத்தினுடைய பெயர், எந்த இடத்துல அது அமைந்திருக்கிறது, அந்த மையத்தினுடைய பின்கோடு மற்றும் காண்டாக்ட் நம்பர், இது எல்லாமே இடம்பெற்று இருக்கிறதா என்பதை நீங்கள் முதல்ல செக் பண்ணணும். ஒருவேளை உங்களுடைய ஃபோட்டோ இல்லை, உங்களுடைய ஃபோட்டோ தவறுதலாக வந்திருக்கு, உங்களுடைய ஃபோட்டோ சரியாக தெரியலனா நீங்கள் என்ன பண்ணணும்னா ஒரு A4 ஷீட்டை எடுத்துக்கணும். A4 ஷீட்டை எடுத்துக்கிட்டு உங்களுடைய ஃபோட்டோ ஒட்டி உங்களுடைய முகவரி, உங்களுடைய பெயர் எல்லா டீட்டெயிலுமே கீழே பார்த்தீங்கன்னா எழுதணும். எழுதிட்டு நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, எந்த எக்ஸாம் சென்டரில் நீங்கள் எழுதுறீங்களோ அங்கே தலைமை கண்காணிப்பாளர் இருப்பார். அவரிடம் நீங்கள் இதை சப்மிட் பண்ணணும். கூடவே கண்டிப்பாக உங்களுடைய ஒரு ஐடி ப்ரூஃபு இருக்கணும். அந்த ஐடி ப்ரூஃபோட ஜெராக்ஸும் நீங்கள் எடுத்து வச்சுக்கணும். இதை எடுத்து வச்சுக்கிட்டு நீங்கள் தலைமை கண்காணிப்பாளரை பார்த்தீங்கன்னா அவர் உங்களுக்கு கைட் பண்ணுவார் என்ன செய்யணுன்றது. அதிகப்படியாக ஹால் டிக்கெட்டில் ஃபோட்டோ சரியாக தான் இருக்கும். மாற்றம் வருவதற்கான வாய்ப்புகள் மிக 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 குறைவு. அதற்கடுத்தது நீங்கள் பார்க்க வேண்டியது என்னன்னா, பழைய ஹால் டிக்கெட்டில் தேர்வறை கண்காணிப்பாளரின் கையொப்பத்தை வாங்க வேண்டி இருக்கும். ஆனால் இப்போ வெளியிடப்பட்டிருக்கின்ற ஹால் டிக்கெட்டில் தேர்வு அறை கண்காணிப்பாளருடைய கையெழுத்து வாங்க தேவையில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. முன்னாடி நடைபெற்ற குரூப் 2 குரூப் 4 தேர்வில் அறை கண்காணிப்பாளருடைய கையொப்பத்திற்காக அவங்க வந்து ஒரு பாக்ஸ் விட்டுருப்பாங்க. ஆனால் இந்த வருடம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி எந்த விதமான பாக்ஸுமே ஹால் டிக்கெட்டில் இல்லை என்பது குறிப்பிடத்தக்கது. ஸோ இந்த தகவல்களை நீங்கள் ஹால் டிக்கெட்டில் கவனித்தாலே போதுமானது. அடுத்து நீங்கள் என்ன செய்யணும்னா, உங்களுடைய கையில் கண்டிப்பாக ஒரு ஐடி ப்ரூஃபை வச்சுக்கணும். ஏன் என்பதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். கீழே இருக்கக்கூடிய 4 ஐடி ப்ரூஃபில் ஏதாவது ஒரு ஐடி ப்ரூஃபினுடைய ஒரிஜினலை நீங்கள் கையில் வச்சுக்கணும். அது என்னென்ன இருக்கலாம்னா, ஆதார் அட்டையை வச்சுக்கலாம், ஓட்டர் ஐடியை வச்சுக்கலாம், பேன் கார்டு அல்லது டிரைவிங் லைசன்ஸ். இந்த 4 ஐடி ப்ரூஃபில் ஏதாவது ஒரு ஐடி ப்ரூஃபுடைய ஒரிஜினலை கண்டிப்பாக நீங்கள் தேர்வு எழுதும் மையத்திற்கு உங்கள் கூடவே எடுத்து செல்லுங்கள். ஏன் நான் உங்களை கையில் எடுத்துக்கிட்டு போக சொல்கிறேன் அப்படின்னா, டிஎன்பிஎஸ்சியில் என்ன இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறாங்கன்னா, நீங்கள் டிஎன்பிஎஸ்சி அப்ளை பண்ணும்போது நோட்டிஃபிகேஷன் வெளியிட்டு அடுத்த நாளில் இருந்து எடுக்கப்பட்ட புகைப்படத்தை தான் அப்லோட் பண்ண சொல்கிறாங்க. ஆனால் பல மாணவர்கள் அதை பின்பற்றுவது இல்லை. அப்போ பழைய ஃபோட்டோவை நீங்கள் அப்லோட் பண்ணியிருக்கீங்கன்னா உங்களுடைய ஃபோட்டோ தற்போது இருக்கக்கூடிய உங்களுடைய முகத்துக்கு மேட்ச் ஆகாமல் கூட இருக்கலாம். அப்போ அரை கண்காணிப்பாளர் உங்களை சந்தேகப்படுறாருன்னு வச்சுங்க, இது நீங்கள் இல்லைன்னு சந்தேகப்படுறாருன்னா அவர் என்ன செய்வார்னா உங்களுடைய ஐடி ப்ரூஃபை கேட்பார். இப்போ கண்டிப்பாக நீங்கள் சப்மிட் பண்ண வேண்டிய நிலை ஏற்படும். தேர்வு மையத்தில் உங்களுக்கு அசாதாரணமான சூழ்நிலை ஏற்படுதுன்னா அந்த அசாதாரணமான சூழ்நிலையை கையாள உங்களுக்கு எது உதவியாக இருக்கும்னா இந்த ஐடி ப்ரூஃப் தான் உங்களுக்கு உதவியாக இருக்கும். எனவே இந்த 4 ஐடி ப்ரூஃபில் ஏதாவது ஒரு ஐடி ப்ரூஃபை கொண்டு போங்க. கண்டிப்பாக அசாதாரணமான சூழ்நிலையில் அது உங்களுக்கு கை கொடுக்கும் என்பது குறிப்பிடத்தக்கது. அதற்கடுத்தது மூன்றாவது விஷயம், காலம் தவறினால் வாழ்க்கையே தவறாகிவிடும். காலம் தவறி நீங்கள் போயிட்டீங்கன்னா எக்ஸாம் ஹாலில் அலோவ் பண்ண மாட்டாங்க. இப்போ நீங்கள் என்ன செய்யணும்? உங்களுடைய தேர்வு மையத்திற்கு மிகச்சரியாக காலை 8:30க்கு சென்று விட வேண்டும். ஜூலை 12 காலை 8:30க்கு நீங்கள் எந்த தேர்வு மையத்தில் தேர்வு எழுதுகிறீர்களோ அங்கு 8:30க்கே சென்று விட வேண்டும். சென்றுவிட்டு உங்களுடைய நம்பரை போர்டில் ஒட்டியிருப்பாங்க. நீங்கள் எந்த ரூம் அப்படின்றதையும் நீங்கள் பார்த்துடணும். பார்த்துட்டு 9 மணிக்கெல்லாம் நீங்கள் அந்த ரூமுக்கு சென்றுவிட வேண்டும் என்பது குறிப்பிடத்தக்கது. அவர்கள் தாமதித்தாலும் நீங்கள் கேள்வி கேட்க வேண்டும். பல்வேறு கல்லூரிகளில் பள்ளிகளில் அவங்க ஒரு சில பேருக்கு தெரியாமல் கூட இருக்கலாம். ஆனால் நீங்கள் சொல்லுங்கள், 9 மணிக்கே நீங்கள் அறைகளுக்கு செல்ல ஆரம்பித்து விட வேண்டும். 9:15க்கெல்லாம் கொஸ்டின் பேப்பர் கொடுப்பாங்க. 9 மணிக்கு நீங்கள் போக ஆரம்பித்தாதான் மிக சரியான நேரத்திற்கு உங்களால் உங்களுடைய தேர்வு அறைக்கு செல்ல முடியும். இதை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்க. காலம் தவறக்கூடாது. இது மிக மிக முக்கியமான ஒரு விஷயம். இப்போ நீங்கள் தேர்வு அறைக்கு சரியான நேரத்தில் போயிட்டீங்க. போன உடனே உங்களுடைய எண் இருக்கக்கூடிய இடத்துல உங்களுக்கு OMR வைக்கப்பட்டிருக்கும். அந்த OMRல தான் டிஎன்பிஎஸ்சி நமக்கு ஆப்பு வச்சிருக்காங்க. இப்போ சொல்ல போகிற இன்ஸ்ட்ரக்ஷன் தான் ரொம்ப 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 முக்கியமான இன்ஸ்ட்ரக்ஷன். இதை ஒரே ஒரு செகண்டு கூட நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்க்கணும். அந்த அளவுக்கு முக்கியமான இன்ஸ்ட்ரக்ஷன் இது. உங்களுக்கு OMR கொடுத்துருப்பாங்க.
இதுதான் ஃப்ரண்ட் ஷீட். இந்த ஃப்ரண்ட் ஷீட்டில் நீங்கள் கவனிக்க வேண்டியது என்னன்னா, உங்களுடைய பெயர் அச்சிடப்பட்டிருக்கும், உங்களுடைய ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் அச்சிடப்பட்டிருக்கும், நீங்கள் என்ன சப்ஜெக்ட் எழுதுறீங்க என்பது அச்சிடப்பட்டிருக்கும், நீங்கள் எந்த சென்டரில் எழுதுறீங்க என்பதும் அச்சிடப்பட்டிருக்கும், கீழே டேட் ஆஃப் எக்ஸாமினேஷனும் அச்சிடப்பட்டிருக்கும். இந்த தகவல் எல்லாமே சரியா இருக்கா என்பதை நீங்கள் ஒரு முறை கன்ஃபார்ம் பண்ணிக்கணும். அதுக்கு பிறகு இந்த இடத்துல இருக்கக்கூடிய இந்த பார் கோடை நீங்கள் சேதப்படுத்தாத மாதிரி பார்த்துக்கணும். நீங்கள் சேதப்படுத்தினீங்கன்னா செல்லாமல் போவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இந்த தகவல் எல்லாம் சரியாக இருக்கான்ட்டு நீங்கள் செக் பண்ணணும். செக் பண்ண பிறகு உங்களுக்கு ஒரு 9:15 மணிக்கு என்ன செய்வாங்கன்னா கொஸ்டின் பேப்பர் கொடுப்பாங்க. கொஸ்டின் பேப்பரில் மேலே கொஸ்டின் பேப்பர் கோடு இருக்கும். அந்த கோடை நீங்கள் இங்கே மிக சரியாக பதிவிட வேண்டும். பதிவிட்டதோடு இல்லாமல் அதற்கு கீழே மிக சரியாக அதை வட்டமிட வேண்டும். மிக சரியாக வட்டமிட வேண்டும். ஒருவேளை நான் இந்த இடத்துல தப்பு பண்ணிட்டா என்ன சார் நடக்கும்னா, இந்த இடத்துல நீங்கள் தப்பு பண்ணிட்டா நீங்கள் தேர்வில் 200க்கு 200 வினாவை சரியாக பதிலளித்திருந்தாலும் உங்களுடைய OMR செல்லாததாக அறிவிக்கப்படும். எனவே இதை நீங்கள் மிக சரியாக செய்ய வேண்டும். அதற்கு கீழே என்ன இருக்கு பாருங்க, to be darkened by the invigilator with black ink ball point pen. இன்னொரு விஷயம் என்னன்னா, நீங்கள் கையில் குறைந்தபட்சம் 2 பால் பாயிண்ட் பென்னாவது கொண்டு போகணும். அந்த 2 பால் பாயிண்ட் பென்னுமே குறைந்தபட்சம் OMRல ஒரு 200 கொஸ்டினாவது ஷேட் செய்யப்பட்டதாக இருக்கணும். இப்போ நீங்கள் 12ஆம் தேதி தேர்வுக்கு போகிறீங்கன்னா 11ஆம் தேதியை இந்த OMRஐ பிரிண்ட் எடுத்துட்டு இந்த 200 கொஸ்டினையும் ஷேட் பண்ணுங்கள். இந்த 2 பெண்ணிலையுமே ஷேட் பண்ணுங்கள். புதுசாக எக்ஸாம் அன்னைக்கு கொண்டு போகிற பிளாக் பால் பாயிண்ட் பெண்ணை யூஸ் பண்ணாதீங்க. அது எழுதாமல் போனால் உங்களுக்கு பதட்டம் அதிகமாகும். எனவே என்ன செய்யுங்க, 11ஆம் தேதியே OMRஐ டவுன்லோட் பண்ணி 200 கொஸ்டினுமே ஷேட் பண்ணி பார்த்துருங்க. இந்த 200 கொஸ்டினை நீங்கள் ஷேட் பண்ணுறப்ப பயன்படுத்திய பிளாக் பால் பாயிண்ட் பெண்ணை எக்ஸாம் ஹாலுக்கு கொண்டு போங்க. இந்த இடத்த நீங்கள் எதுவுமே செய்யக்கூடாது, இன்விஜிலேட்டர் தான் செய்யணும். அதை அவங்க பார்த்துக்க போகிறாங்க. அதற்கு கீழே பாருங்க, தேர்வரின் உறுதிமொழி என கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த இடத்துல நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, உங்களுடைய கையெழுத்தை இட வேண்டும். உங்களுடைய கையெழுத்தை நீங்கள் இந்த இடத்தில் இடவில்லை என்றாலும் உங்களுடைய OMR செல்லாததாக்கப்படும் என்பது குறிப்பிடத்தக்கது. இங்கே என்ன குறிப்பிட்டிருக்கிறாங்கன்னா, இரண்டாவது பக்கத்தில் இருக்கக்கூடிய எல்லா அறிவுரைகளையும் நான் படித்து விட்டேன் என உறுதியளிக்கிறேன்னு இங்கே கொடுத்துருக்குறாங்க. அதற்கு நீங்கள் அளிக்கக்கூடிய ஒரு உறுதிமொழி சான்று தான் இந்த கையெழுத்து. இங்கே நீங்கள் கையெழுத்து இடவில்லை என்றால் உங்களுடைய OMR செல்லாததாக அறிவிக்கப்படும். அதற்கு பிறகு உங்களுக்கு 200 கொஸ்டின் கொடுத்துருப்பாங்க. இந்த 200 கொஸ்டினில் ஃபஸ்ட்டு கொஸ்டினுக்கு பி ஆன்சர்னா ஒரே ஒரு ஆன்சரை மட்டும்தான் நீங்கள் ஷேட் பண்ணணும். தேர்டு கொஸ்டினுக்கு சி ஆன்சர்னா சியை மட்டும்தான் ஷேட் பண்ணணும். சிக்ஸ்த்து கொஸ்டினுக்கு டி ஆன்சர்னா டியை மட்டும்தான் ஷேட் பண்ணணும்.
இது டிக்கு போடுறது, பெருக்கல் போடுறது, கோடு போடுறது, கட்டம் போடுறதெல்லாம் இருக்கக்கூடாது. மிக சரியாக ஷேட் பண்ணுங்கள். இல்லைன்னா உங்களுக்கு 0.5 மார்க் குறைச்சிக்கிட்டே வருவாங்க. ஒரு கொஸ்டினுக்கு ஒரு ஆன்சர் தான் வரணும். அதே போல் ஏதாவது ஒரு கொஸ்டினுக்கு நீங்கள் ஆன்சர் ஷேட் பண்ணாமல் விட்டாலும் உங்களுடைய மொத்த மதிப்பெண்ணிலிருந்து ஒரு ஒரு கொஸ்டினுக்கும் 0.5 மார்க் வந்து பார்த்தீங்கன்னா கம்மி பண்ணிகிட்டே வருவாங்க. இப்போ நீங்கள் 190 கொஸ்டின் தான் ஷேட் பண்ணியிருக்கிறீங்க. 10 கொஸ்டின் ஷேட் பண்ணலன்னா 10 × 0.5 நீங்கள் மொத்தம் எடுத்த மார்க்லேருந்து 5 மார்க்கை லெஸ் பண்ணிவிடுவாங்க. கவனமாக பார்த்துங்க. இந்த பார்கோடையும் நீங்கள் சேதப்படுத்தக்கூடாது என்பது குறிப்பிடத்தக்கது. அதற்கு கீழே என்ன கொடுத்துருக்குறாங்கன்னா, 200 வினாக்களுக்கும் நான் முறையாக கருமையாக்கி விட்டேன் என நீங்கள் உறுதியளிக்கக்கூடியது தான் இந்த பாக்ஸ். 200மே நீங்கள் ஷேட் பண்ணிட்டீங்கன்னா இந்த இடத்துல ஆமுக்கு கீழ் இருக்கக்கூடிய வட்டத்தை ஷேட் செய்ய வேண்டும். இல்லைன்னு நீங்கள் ஷேட் பண்ணிட்டீங்கன்னா இப்போ எத்தனை கொஸ்டினை நீங்கள் ஷேட் பண்ணலை அப்படின்றத இந்த இடத்துல நீங்கள் பதிவிட வேண்டும். இப்போ 2 கொஸ்டினுக்கு நீங்கள் ஷேட் பண்ணலன்னா இல்லை என்ற இடத்துல நீங்கள் ஷேட் பண்ணிவிட்டு கீழே 2ன்னு பதிவிடணும். இல்லை சார் நான் 200க்கு 200மே பண்ணிட்டேன்னா ஆம் மட்டும் ஷேட் பண்ணிவிட்டு கீழே ஒரு கோடு மட்டும் இட்டால் போதுமானது. அதற்கடுத்து இந்த இடத்துல உங்களுடைய இடதுகை பெருவிரல் ரேகையை இட வேண்டும். இந்த இடதுகை பெருவிரல் ரேகையை நீங்கள் இந்த இடத்தில் வைக்கவில்லை என்றாலும் உங்களுடைய மொத்த மதிப்பெண்ணில் 0.5 மார்க்கை குறைச்சிருவாங்க. உங்களுடைய எக்ஸாம் சென்டர்லேயே என்ன பண்ணுவாங்கன்னா இங்கு பேடை கொடுப்பாங்க. அந்த இங்கு பேடை பயன்படுத்தி நீங்கள் இந்த இடத்துல உங்களுடைய இடதுகை பெருவிரல் ரேகையை பதிய செய்யலாம். அதற்கு பிறகு நீங்கள் என்ன செய்யணும்னா உங்களுடைய இடதுகை பெருவிரலில் இருக்கக்கூடிய மை OMRல வேறு எந்த இடத்துலையும் படாத மாதிரி பார்த்துக்கணும். எனவே அதற்குரிய ஹேண்ட் கர்ச்சிஃபை கையில் கொண்டு போயிடுங்க. OMRல நீங்கள் எதை செய்கிறதா இருந்தாலும் பிளாக் பால் பாயிண்ட் பெனில் மட்டும்தான் செய்யணும். அதுவும் ஆல்ரெடியே நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ண பால் பாயிண்ட் பெண்ணை கொண்டு போங்க. மிக சரியான முறையில் நீங்கள் ஷேட் பண்ணணும். பெருக்கல் போடக்கூடாது, டிக்கு போடக்கூடாது, அவுட்டரில் மட்டும் ரவுண்ட் பண்ணக்கூடாது, ஒரே கொஸ்டினுக்கு 2 ஆன்சர் விடக்கூடாது, ஆன்சரை ஷேட் பண்ணாமலையும் இருக்கக்கூடாது. கண்டிப்பாக பிளாக் இங்க் பால் பாயிண்ட் பெண்ணை தான் பயன்படுத்தணும். OMRல எந்த விதமான சிம்பிளையும் ரிமார்க்கையும் நீங்கள் பதிவிடக்கூடாது. உங்களுக்கு கையொப்பம் இட சொல்லி இருக்கக்கூடிய இடத்துல கண்டிப்பாக கையொப்பம் இட வேண்டும். அப்படி கையொப்பம் இடவில்லை என்றால் உங்களுடைய OMR செல்லாததாக்கப்படும். தேவையற்ற குறியீடு இருந்தாலும் செல்லாததாக்கப்படும். ஒருவேளை மறந்து ப்ளூ பென்ல நீங்கள் ஷேட் பண்ணிட்டாலும் உங்களுடைய OMR செல்லாததாக்கப்படும். வினாத்தாள் எண்ணினை நீங்கள் சரியான இடத்துல என்டர் செய்து ஷேட் பண்ணலை அப்படின்னாலும் உங்களுடைய OMR செல்லாததாக்கப்படும் என்பது குறிப்பிடத்தக்கது. அதற்கு பிறகு OMRல நீங்கள் ஷேட் செய்யாத ஒவ்வொரு கொஸ்டினுக்கும் 0.5 மார்க் கம்மி பண்ணிருவாங்க. உங்களுடைய லெஃப்ட் ஹேண்ட் தம்பு இம்ப்ரெஷன், உங்களுக்கு இடதுகை பெருவிரல் ரேகையை நீங்கள் பதியவில்லை என்றாலும் 0.5 மார்க் கம்மி பண்ணிடுவாங்க. நீங்கள் எடுக்கக்கூடிய மொத்த மதிப்பெண்ணிலிருந்து 0.5 கம்மி பண்ணிடுவாங்க. கண்காணிப்பாளரின் சான்று இந்த இடத்துல சைன் பண்ண வேண்டியது ஹால் இன்விஜிலேட்டர் தான் சைன் பண்ணணும். அவர் உங்களுடைய OMR மொத்தத்தையுமே செக் பண்ணிவிட்டு மிக சரியாக இருக்கான்னு பார்த்து இந்த இடத்துல அவருடைய கையொப்பத்தை இட வேண்டும். இந்த இடத்துல நீங்கள் போடக்கூடாது. பக்கம் 2இல் நீங்கள் கையெழுத்து இடக்கூடாது. பக்கம் 1இல் தான் நீங்கள் கையெழுத்திட வேண்டும். உங்களுடைய இடதுகை பெருவிரல் ரேகையை இட வேண்டும் என்பது குறிப்பிடத்தக்கது. இவ்வளவுதான் OMRல நீங்கள் கவனிக்க வேண்டியது. இந்த இன்ஸ்ட்ரக்ஷன் தெரியாமல் நீங்கள் போயிடாதீங்க. ஒரு சின்ன தப்பு உங்களுடைய OMR செல்லாததாக ஆவதற்கு வாய்ப்பு அதிகம். அதற்கடுத்தது உங்களுக்கு 9:15க்கு வினாத்தாளை உங்கள் கையில் கொடுப்பாங்க. கொடுக்கலனா நீங்கள் கண்டிப்பாக கேட்கணும். ஒவ்வொரு மணித்துளியும் நம்முடைய வாழ்க்கையை நிர்ணயம் செய்யக்கூடிய மணித்துளிகள். அதனால் 9:15க்கு மணி ஒலித்த உடனேயே நீங்கள் அறை கண்காணிப்பாளரிடம் வினாத்தாளை கேட்க வேண்டும். அவர் வினாத்தாள் தருவார். வினாத்தாள் தந்த உடனே நீங்கள் செய்ய வேண்டியது என்னன்னா, உங்களுடைய ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பரெல்லாம் அதில் உடனே எழுதக்கூடாது. நீங்கள் உடனே செய்ய வேண்டியது அதில் எல்லா பக்கமும் சேதம் இல்லாமல் இருக்கிறதான்னு பார்க்கணும். 200 கேள்வியுமே பிரிண்டாக இருக்கான்னு பார்க்கணும். அதற்கு பிறகுதான் வினாத்தாள் மேலே உங்களுடைய ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் எழுதணும். அதற்கடுத்து நீங்கள் என்ன செய்யணும்னா, வினாத்தாளுக்கு உரிய ஒரு நம்பர் இங்கே கொடுத்துருப்பாங்க. இந்த நம்பரை எடுத்து கொண்டு போய் நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, OMR ஷீட்டில் இந்த இடத்துல மிக சரியாக எழுதணும். எழுதிட்டு கீழே வந்து ஷேட் செய்ய வேண்டும். இந்த இடத்துல நீங்கள் தப்பு பண்ணிட்டா மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், உங்களுடைய OMR செல்லாததாக்கப்படும் என்பது குறிப்பிடத்தக்கது. இப்போ உங்களுடைய கொஸ்டின் பேப்பர் வாங்குறீங்க. கொஸ்டின் பேப்பருக்கு இந்த இடத்துல வந்து ஒரு 6 கட்டம் இருக்கும். இந்த இடத்துல உங்களுடைய ரெஜிஸ்டர் நம்பர் எழுதணும். அதற்கு மேலே வந்து சீரியல் நம்பர்னு போட்டு கொஸ்டின் பேப்பருக்குரிய நம்பர் இருக்கும். இதை எடுத்து OMRல பதிவிடணும். எதையெல்லாம் நீங்கள் செய்யக்கூடாது. இப்போ அடுத்தது நீங்கள் எதையெல்லாம் செய்யக்கூடாதுன்னா, உங்களுக்கு எக்ஸாம் 9:30லேருந்து 12:30 வரை நீங்கள் 12:15க்கு முடிச்சிட்டாலும் வெளியே வர அனுமதி கிடையாது. அதற்கு பிறகு நான் 12:40 வரை எழுதுவேன் என்று நினைத்தாலும் அதற்கும் அனுமதி கிடையாது. எனவே எவ்வளவு பீஸ்ஃபுல்லாக உங்களுடைய எக்ஸாம் ஹாலை வச்சுக்க முடியுமோ அவ்வளவு பீஸ்ஃபுல்லாக வச்சுங்க. யாரிடமும் வாக்குவாதம் செய்வதோ பேசுவதோ தவறானது. அதை மட்டும் செஞ்சிடாதீங்க. முன்கூட்டியே வருவதற்கு அனுமதி இல்லை. 12:25க்கு நான் வெளியே போகணும்னு நினச்சாலும் நீங்கள் வெளியே போக முடியாது. எலக்ட்ரானிக் டிவைசஸ் 100க்கு 100% எக்ஸாம் ஹாலில் அனுமதி இல்லை. அதனால் உங்களிடம் எது இருந்தாலும் வெளியவே வச்சுட்டு தான் நீங்கள் தேர்வறைக்குள்ளே போகணும். இல்லை சார் எனக்கு கடிகாரம் வேணும்னா டிஜிட்டல் வாட்சு அலௌடு கிடையாது. அனலாக் வாட்ச் முள்கடிகாரம் மட்டும் நீங்கள் கொண்டு போவதற்கு அனுமதிப்பார்கள். அதையும் வந்து பார்த்தீங்கன்னா பல தேர்வு மையங்களில் அனுமதிக்காமலும் இருப்பாங்க. ஆனால் நீங்கள் ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டிங்கன்னா அனுமதிப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ ஒரு அறை இருக்குன்னு வச்சுங்க. ஒரு அறையில் 4 பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஜன்னல் இருப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ 4 பக்கத்துக்கு ஜன்னல் இருக்கும்போது டேபிளில் இந்த மூலையில் இருப்பவர்கள் ஜன்னல் ஓரத்தில் இருப்பாங்க. ஒருவேளை காற்று உங்களையே அறியாமல் அதிகமாக அடிச்சதுன்னா உங்களுடைய OMR பறந்து ஜன்னல் வழியாக கீழே விழுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. எனவே ஜன்னல் ஓரத்தில் அமர்பவர்கள் கவனமாக எழுத வேண்டும். OMR உங்களுடைய பொறுப்பு, உங்களுடைய வினாத்தாளும் உங்களுடைய பொறுப்பு தான். அதை எந்த அளவிற்கும் நீங்கள் சேதப்படுத்தக்கூடாது, மிஸ் செய்யக்கூடாது, மிஸ்யூஸும் பண்ணக்கூடாது. எனவே ஜன்னல் ஓரத்தில் உங்களுடைய சீட் இருந்ததுன்னா நீங்கள் மிக கவனமாக செயல்பட வேண்டும். அதற்கு பிறகு இடது கை பெருவிரல் ரேகையை நீங்கள் பதிய வேண்டும்னு சொன்ன OMRல அந்த மை OMRல குறிப்பிட்ட இடத்தை தவிர வேறு எங்கேயுமே படாத மாதிரி பார்த்துக்கணும். அதற்கு கையில் என்ன பண்ணுங்கன்னா துடைப்பதற்கு கை குட்டையை கொண்டு செல்லுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து நீங்கள் பின்பற்ற வேண்டிய மிக முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தா, எக்ஸாம் டேட் வந்து பார்த்தீங்கன்னா ஜூலை 12 காலை 9:30 மணிக்கு ஆரம்பமாகிறது. அப்போ நீங்கள் வியாழக்கிழமை காலை முதலே நல்ல உணவுகளை நீங்கள் எடுத்துக்கணும். துரித உணவுகளை எடுத்துக்கூடாது. நைட்டு வந்து ஃப்ரைட் ரைஸ் சாப்பிட்றது, இல்லை வயிற்று உபாதைக்கு ஏற்படக்கூடிய காரமான உணவுகளை சாப்பிட்றது, இந்த மாதிரி விஷயங்களையோ நான்வெஜ் ஐட்டம் ஹெவியாக சாப்பிட்றது, இதை எல்லாமே கண்டிப்பாக நீங்கள் தவிர்த்திட வேண்டும். நம்மளுடைய உடலுக்கு உபாதை ஏற்படுத்தாத உணவுகளை 48 மணி நேரத்திற்கு முன்பிலிருந்தே நீங்கள் உண்ண ஆரம்பிக்க வேண்டும். ஏன்னா நீங்கள் 48 மணி நேரத்திற்கு முன்பிலிருந்தே இதை நீங்கள் ஃபாலோ பண்ணாதான் எக்ஸாம் ஹாலில் உங்களுக்கு உடல் ரீதியான எந்த விதமான ட்ரபுளும் ஏற்படாது. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அதற்கடுத்தது, நீங்கள் சனிக்கிழமை காலையில் எக்ஸாம் எழுதுறீங்கன்னா வியாழக்கிழமை இரவு, வெள்ளிக்கிழமை இரவு குறைந்தபட்சம் 8 மணி நேர தூக்கம் மிக மிக அவசியம். ஆழ்ந்த தூக்கம் அவசியம். நீங்கள் எந்த அளவுக்கு ஆழ்ந்து தூங்குறீங்களோ அப்பொழுது தான் எக்ஸாம் ஹாலில் உங்களுடைய மூளை மிக சரியாக செயல்படும். உங்களுடைய மூளைக்கு நீங்கள் ரெஸ்ட்டே கொடுக்காம தூங்காமல் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக அது உங்களுக்கு எதிர்மறையாக தான் செயல்படும். எனவே 8 மணி நேர தூக்கம் என்பது மிக மிக அவசியம். தேர்வு அன்று காலை தேவையான அளவு கண்டிப்பாக நீங்கள் உட்கொள்ளல் அவசியம். ஒரு சில பேர் வந்து சாப்பிடாமலாம் போவாங்க. அப்படி போகக்கூடாது. குறைந்தபட்சம் ஒரு 2 இட்லி இல்லை 3 இட்லி சாப்பிடணும். அந்த இட்லிக்கு கூட நீங்கள் குருமாவெல்லாம் ஊற்றிக்கிட்டு சாப்பிடக்கூடாது. சாதாரணமாக காரம் இல்லாத ஒரு சாம்பாரையோ இல்லை சட்னியையோ பயன்படுத்தி நீங்கள் சாப்பிட வேண்டுமே தவிர காலை உணவை தவிர்த்தலும் ஆகாது, காலை உணவு அதிகமாகவும் ஆகக்கூடாது என்பது குறிப்பிடத்தக்கது. இதை எல்லாத்தையும் விட மிக முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, காலை நீங்கள் கோவிலுக்கு செல்கிறீர்களோ இல்லையோ, உங்களுடைய பெற்றோரின் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குதல் நான் குறிப்பிட்ட எல்லா விஷயங்களை விட அவசியமானது என்பது குறிப்பிடத்தக்கது. அப்படி செய்தால் கல்வி தாயே உங்களுடன் வந்து தேர்வு எழுதுவார் என்பது கண்டிப்பாக நிதர்சனமான உண்மை. பல்வேறு மாணவர்களுடைய வாழ்வில் நடந்த அதிசயங்கள் வந்து அவருடைய பெற்றோர்களை வணங்குவதால் தான் ஏற்படுகிறதே தவிர கோயிலுக்கு செல்வதால் ஏற்படுவது இல்லை என்பது குறிப்பிடத்தக்கது. முதலில் பெற்றோரை வணங்கிவிட்டு உங்களுடைய இஷ்ட தெய்வத்தை வேண்டிக் கொண்டு நீங்கள் தேர்வறைக்கு சென்றால் அந்த கல்வித்தாயே 100க்கு 100% உங்களுடன் வந்து தேர்வு எழுதுவார் என்பது குறிப்பிடத்தக்கது. எனவே கடைசி நேர பயத்தை தவிர்த்து விடுங்கள். கடைசி நேர பதட்டத்தையும் தவிர்த்து விடுங்கள். எந்த பதட்டமும் அடைய தேவையில்லை, எந்த பயமும் பட தேவையில்லை. உங்களுக்கு கடினம் என்றால் அனைவருக்குமே வினாத்தாள் கடினம்தான். உங்களுக்கு எளிமை என்றால் அனைவருக்குமே வினாத்தாள் எளிமைதான். ஏன்னா நீங்கள் ஒரு எலிஜிபிள் TNPSC aspirant என்பது குறிப்பிடத்தக்கது. நிச்சயமாக உங்களுடைய உழைப்புக்கு ஏற்ற பலன் கண்டிப்பாக உங்களை வந்தடைய தான் போகிறது. எனவே எந்த பயமும் நீங்கள் பட தேவையில்லை, எந்த பதட்டமும் நீங்கள் அடைய தேவையில்லை. வெற்றி நிச்சயம் நாம் பெறுவோம் என்பதில் முழு மூச்சாக இருங்க. நல்லா 2 நாள் ரெஸ்ட் எடுங்க. நல்லா 8 மணி நேரம் வந்து பார்த்தீங்கன்னா தூங்குங்க. உங்களுடைய உடல் வந்து ரெஃப்ரெஷ் ஆகும். உங்களுடைய சப்கான்ஷியஸ் மைண்டு நன்றாக செயல்படும். நீங்கள் எழுதுகின்ற எல்லா விடையுமே மிக சரியாக அமையும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் பட தேவையில்லை. அனைத்து மாணவர்களுக்கும் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். All the best to all TNPSC aspirants. அடுத்த ஒரு மிக முக்கியமான வகுப்பில் நான் உங்களை சந்திக்கிறேன். Shivams Eye Academy யை ஃபாலோ பண்ணிகிட்டே இருங்க. நன்றி, வணக்கம்.